Hallelujah.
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 Why we are lifting the cross up?
ஏன் நாம் சிலுவையை உயர்த்துகின்றோம்?
Whenever Father comes, he lifts the cross up and pray.
எப்பப்பெல்லாம் அருட்தந்தை வருகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் திருச்சிலுவையை உயர்த்தி ஜெபிக்கின்றார்கள். ஏன்?
சிலுவையின் ஆசீர்வாதம். Hallelujah.
Hallelujah.
Special blessing and benediction through the cross.
சிறப்பான ஆசீர் திருச்சிலுவையின் வழியாக சிறப்பான ஆசீர் ஏன் கொடுக்கப்படுகிறது?
Why priest is lifting the cross?
ஏன் திருச்சிலுவை உயர்த்தப்படுகின்றது?
Why you have to lift the cross up?
ஏன் திருச்சிலுவையை உயர்த்துகின்றோம்?
Cross is where the place you got everything.
சிலுவையில் சிலுவைதான் நம் எல்லாவற்றையும் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு இடம்.
Cross is the place where you are completely victorious.
சிலுவை ஒரு சிலுவை என்கின்ற அந்த ஒரு இடத்தில் மட்டும்தான் நமக்கு முழு விடுதலையும் நமக்கு கிடைக்கின்றது.
Cross is the place where devil is disarmed.
சிலுவையில் மட்டும்தான் சாத்தான் தோற்கடிக்கப்பட்டான்.
Cross is a place where all our sins were nailed.
சிலுவையில் மட்டும்தான் நம்முடைய எல்லா பாவங்களும் ஆணியால் அரை அறையப்பட்டது.
Hallelujah.
Hallelujah.
Cross is a place where all our iniquities and lawlessness is erased and deleted.
சிலுவையில் மட்டும்தான் நம்முடைய எல்லா குறைகளும் குற்றங்களும் பாவ சுமைகளும் ஆணி அடிக்கப்பட்டு நம்மிடமிருந்து அகற்றப்பட்டது.
More you lift the cross,
எவ்வளவுக்கு எவ்வளவு சிலுவையை உயர்த்துகின்றோமோ அதுதான் வெற்றி, அதுதான் வெற்றி.
that's the victory. That's the victory. Lift the cross up.
சிலுவையை உயர்த்துங்கள், சிலுவையை உயர்த்துங்கள், அதுதான் வெற்றி.
Lift the cross up. That's the victory. More you lift the cross up,
எவ்வளவுக்கு எவ்வளவு சிலுவையை உயர்த்துகின்றோமோ
through your words, through your deeds, through your work, through your hand, that much victory you will be moving in your life.
நம்முடைய வாழ்க்கை வழியாக, நம்முடைய வார்த்தை வழியாக, நம்முடைய செயல்கள் வழியாக சிலுவையை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம உயர்த்துகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வெற்றி நம் வாழ்வில் நமக்கு கிடைக்கும்.
When Jesus said, it is finished,
இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று எப்பொழுது சொன்னாரோ,
Tetelestai.
எல்லாம் நிறைவேறிற்று.
T E T E L E S T A I, the last word of Jesus on the cross.
சிலுவையில் இயேசு சொன்ன கடைசி வார்த்தை எல்லாம் நிறைவேறிற்று, எல்லாம் நிறைவேறிற்று.
Tetelestai. All of you say, Tetelestai.
எல்லாரும் எடுத்து சொல்லி ஜெபிப்போமா? டெட்டலஸ்டாய்.
Tetelestai. Hallelujah.
Hallelujah, Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah. The last word of Jesus on the cross.
சிலுவையில் இயேசு சொன்ன கடைசி வார்த்தை
The most powerful word.
இருக்கிறதுலேயே மிக வல்லமையான வார்த்தை.
Corinthians, it is written,
கொரிந்தியர்கள் எழுதிய திருமுகத்தில் எழுதப்பட்டுள்ளது,
the word of the cross is foolishness for those who perish.
சிலுவையின் செய்தி அழிந்து போகக்கூடியவர்களுக்கு மடமையே, ஆனால் நமக்கோ
But for us, Those who got the salvation,
மீட்பு பெறும் நமக்கோ
it is the power of God.
அது கடவுளின் வல்லமையே.
Tetelestai is the word of the cross. It is powerful enough to save you.
சிலுவை சிலுவையில் இயேசு சொன்ன கடைசி வார்த்தை எல்லாம் நிறைவேறிற்று, உன்னை மீட்க அது போதுமானதாக இருக்கின்றது.
Ah. Tetelestai.
எல்லாம் நிறைவேறிற்று, எல்லாம் நிறைவேறிற்று, எல்லாம் நிறைவேறிற்று.
Tetelestai. Tetelestai. Day before yesterday, we got a, new, a, we got a message from uh, Thrissur, the place called Thrissur in Kerala.
முந்தா நேத்துக்கு எங்களுக்கு திருச்சூர்ல இருந்து ஒரு செய்தி ஒண்ணு கிடைச்சது. திருச்சூர்ல இருந்து
We were recommending people to write the word Tetelestai many times.
நாங்க அங்க இருந்த மக்கள் கிட்ட நிறைய அஹ், இவருடைய எத்தனை தடவை உங்களால எழுத முடியுமோ இந்த வார்த்தையை, டெட்டலஸ்டா என்ற வார்த்தையை எழுதி எழுதி ஜெபிங்கன்னு சொன்னோம்.
When, when doctor said uh, you have blood cancer,
டாக்டர்கள் எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பிளட் கேன்சர் இருக்குன்னு யார்கிட்ட எல்லாம் சொன்னாங்களோ,
that too in the fourth stage,
fourth stage cancer, புற்றுநோய்,
she has nothing to do.
அவங்களுக்கு எதுவுமே செய்யறதுக்கு இல்ல.
She started writing the last word of Jesus.
இவங்க எழுத ஆரம்பிச்சாங்க இயேசுவின் கடைசி வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறிற்று.
Tetelestai. Hallelujah.
Hallelujah.
Say the word Tetelestai.
வாய் திறந்து சொல்லுவோமா? டெட்டலஸ்டாய்.
The last word of Jesus.
சிலுவையில் இயேசு சொன்ன கடைசி வார்த்தை, சிலுவையில், சிலுவையின் வழியாக, சிலுவையின் வழியாக, சிலுவையின் வழியாக, சிலுவையின் சிலுவையிலிருந்து சிலுவையோடு சேர்ந்து
On the cross, through the cross, by the cross, in the cross, from the cross, with the cross. Cross, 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 cross.
சிலுவை.
Hallelujah, hallelujah.
Hallelujah.
Lift the cross up.
சிலுவையை உயர்த்துவோம்.
Jesus said, when I am lifted up,
இயேசு சொன்னார், நான் உயர்த்தப்படும் பொழுது
I will draw everyone near to me.
எல்லோரையும் என்பால் ஈர்த்துக் கொள்வேன்.
How to lift Jesus up?
எப்படி ஆண்டவரை உயர்த்துவது?
Lift the cross of Jesus up.
சிலுவையை இயேசு இயேசு இயேசுவின் சிலுவையை உயர்த்துங்கள்.
Lift the cross of Jesus up.
இயேசுவின் சிலுவையை உயர்த்துங்கள்.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. On the cross, you did everything. On the cross, you gave everything. On the cross, you did everything. On the cross, you gave everything. சிலுவை நீ
சிலுவையில் எல்லாம் செய்திட்டீர்,
செய்து விட்டீர்.
ஆ, சிலுவை
சிலுவையில் நீர் எல்லாம் செய்து விட்டீர்.
செய்து விட்டேன்.
சி- சிலுவையில் நீர் எல்லாம் தந்து விட்டீர்.
ஆ, எல்லாம் தந்து விட்டேன்.
இனி நான் எதையும் கேட்க மாட்டேன்.
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
கேட்க என்னையே முழுவதும் தந்து தந்து
என்னேனே முழுவதும் இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
தருகின்றேன். கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
தருகின்.
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
என்னை நான் முழுவதும் தருகின்றேன்.
சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர்.
சிலுவையில்
நீரெல்லாம் தந்திட்டீர்.
ஓ சிலுவையில்
நீரெல்லாம் செய்திட்டீர்.
சிலுவையில்
நீரெல்லாம் தந்திட்டீர்.
இனி நான் எதுவும்
கேட்க
மாட்டேன், என்னையே முழுவதும்
தருகின்றேன்.
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
ஓ சிலுவையில் எல்லாம் முடிச்சிட்டேன். Jesus, look at the cross.
சிலுவையில் சிலுவையை பாருங்கள்.
See the victory of Jesus.
சிலுவையில் வெற்றியை பாருங்கள்.
சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர்.
Oh, yeah, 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 yeah.
இனி நான் எதையும் கேட்க மாட்டேன். என்னை
நான் முழுவதும் தருகின்றேன்.
இனி நான் எதையும்
கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும்
தருகின்றேன். சிலுவையில்
நீரெல்லாம் செய்திட்டீர்.
சிலுவையில்
நீரெல்லாம் தந்திட்டீர்.
ஏய், சிலுவையில்
நீரெல்லாம் செய்திட்டீர். சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர். இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன். இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
ஓ, இனி நான்
எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும்
தருகின்றேன்.
Because he has given everything on the cross.
ஏன்னா அவர் சிலுவையில் எல்லாவற்றையும் கொடுத்துள்ளார்.
He has given everything on the cross.
சிலுவையில் எல்லாவற்றையும் தந்துள்ளார்.
See, his hand is empty. See, his hand is empty.
அவருடைய கரங்களை பாருங்களேன், எதுவுமே இல்லை, கை காலியா இருக்குது.
His hand is empty.
கை காலியாக உள்ளது.
He emptied himself.
அவர் எல்லாவற்றையும் அஹ், அஹ், இழந்தார்.
His hand is not empty because he does not have anything in his hand.
அவர் கையில எதுவும் இல்லைன்றதுக்காக அவர் எல்லாவற்றையும் இழந்தார்னு சொல்ல முடியாது.
His hand is empty because he has given everything to us.
அவர் கை ஏன் இவ்வளவு காலியா இருக்கு?
Hallelujah.
எல்லாவற்றையும் கொடுத்துட்டாரு, அதனாலதான்.
Hallelujah.
Hallelujah.
His hand is empty,
அவருடைய கை காலியாக உள்ளது.
not because he has nothing.
அவருக்கு எதுவுமே இல்லாததுனால கிடையாது.
He gave his everything.
இருந்த எல்லாவற்றையும் கொடுத்ததனால.
இனி நான் எனவும்
கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
ஏ,
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும்
தந்துட்டே. சிலுவையில் செய்திட்டே.
நீரெல்லாம் சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர்.
ஓ,
சிலுவையில் நீரெல்லாம் செய்திட்டீர். சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர்.
இனி நான்
கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
கேட்க மாட்டேன். கேட்க மாட்டேன்.
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
ஓ,
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
ஓ, இனி
நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
இனி நான்
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
இனி நான்
எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
இனி நான் எதையும்
கேட்க மாட்டேன்,
முழுவதும்
தருகின்றேன்.
இனி நான் எதையும் கேட்க மாட்டேன்.
Yes, Lord. Yes, Lord.
இனி நான் எதையும் கேட்க மாட்டேன்.
I won't ask this.
முழுவதும்
தருகின்றேன்.
Oh,
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும்
On the cross,
You did everything. On the cross, you gave everything. On the cross, you did everything. On the cross, you gave everything.
I won't ask anything anymore.
I will give all I have.
I won't ask anything anymore.
I will give all I have.
சிலுவையில்
நீரெல்லாம் செய்திட்டீர்.
சிலுவையில்
நீரெல்லாம் தந்திட்டீர்.
சிலுவையில்
நீரெல்லாம் செய்திட்டீர்.
Yes, Lord.
சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர்.
சிலுவையில்
நீரெல்லாம் சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர்.
ஓ சிலுவை
நீரெல்லாம் செய்திட்டீர். சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர். சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர்.
எல்லாம் செய்திட்டீர்.
சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர்.
இனி நான் எதுவும்
கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
ஓ
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன்,
என்னையே முழுவதும்
தருகின்றேன்.
இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன். இனி நான் எதுவும்
கேட்க மாட்டேன்,
என்னையே முழுவதும்
தருகின்றேன். சிலுவையில் தந்து.
அல்லேலூயா.